அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராதா, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, மணவாள நகர். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ டீச்சர் உங்ககிட்ட ஒரு சில பொருட்களை காமிப்பேன். அதனுடைய வடிவம் என்னன்றது நீங்க சொல்லணும், சரிங்களா? சரி, இப்ப முதல்ல எல்லாருக்கும் பிடிச்சது இது என்னது? என்னுடைய பெயர் என்ன? கூம்பு, கோன். அதுக்கு அடுத்து இப்ப பாருங்க, இது என்ன வடிவம்? உருளை, சிலிண்டர். அதுக்கு அடுத்தது நம்ம எல்லாரும் விளையாடுவோம்ல, இது என்ன வடிவம்? கனச்சதுரம், கியூப். அதுக்கு அடுத்து இது நம்மளுடைய பாட புத்தகம். இதனுடைய வடிவம் என்ன? கனச்செவ்வகம், கியூபாய்டு. சரியா? இப்ப எல்லாரும் கரெக்டா சொல்லிட்டீங்க. இப்போ நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வடிவங்களுக்கெல்லாம் எப்படி பக்கம், விளிம்பு, முனைப்புள்ளிகள், அதாவது ஃபேசஸ், எட்ஜஸ், வெர்டிசஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். சரிங்களா? சரி, இப்ப நம்ம கனச்சதுரம்னு எடுத்தோம்னா அதுல மொத்தம் 6 பக்கங்கள், 12 விளிம்புகள், 8 முனைப்புள்ளிகள் இருக்கு. அதாவது ஒரு கியூப்னு எடுத்தோம்னா 6 faces, 12 edges, 8 corners or 8 vertices இருக்கு. சரிங்களா? சரி, இப்ப அடுத்து நாம அடுத்த வடிவத்துக்கு போக போறோம். இது என்ன வடிவம்? இது என்ன ஷேப்பு? கியூபாய்டு, அதாவது கனச்செவ்வகம். அதே மாதிரி தான் இதுலயும் நாம எத்தனை பக்கங்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்க போறோம். 1 2 3 4 5 6. அப்போ 6 பக்கங்கள் இருக்கு, 6 ஃபேசஸ் இருக்கு. அடுத்து எட்ஜஸ் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், விளிம்புகள் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். 2 பக்கங்கள் இணையிற இடத்துல கிடைக்கிறது தான் விளிம்புகள். 1 2 3 4. அதே மாதிரி பின்பக்கம் 5 6 7 8. அதுக்கப்புறம் இந்த சைடில் 9 10 11 12. அப்போ மொத்தம் 12 எட்ஜஸ் இருக்கு, 12 விளிம்புகள் இருக்கு. அடுத்தது முனைப்புள்ளிகள், அதே மாதிரி தான் 1 2 3 4 5 6 7 8. அப்போ 8 முனைப்புள்ளிகள், 8 கார்னர்ஸ் இருக்கு. இப்போ இந்த ரெண்டு வடிவத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. என்ன வித்தியாசம்னா, இதுல எல்லா பக்கங்களும், கியூப்ல எல்லா பக்கங்களும் பார்த்தீங்கன்னா சதுர வடிவத்துல இருக்கும், ஸ்கொயர் ஃபேசஸா இருக்கும். ஆனா கியூபாய்டு எடுத்தீங்கன்னா ரெக்டாங்குலர், ஸ்கொயர் ஃபேசஸ் ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். கனச்செவ்வகத்துல சதுர பக்கங்கள், அதே மாதிரி செவ்வக பக்கங்களும் இருக்கும். இதுதான் இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். மற்றபடி இதுலேயும் 6 பக்கங்கள், இதுலேயும் 6 பக்கங்கள், இதுலேயும் 12 விளிம்புகள், இந்த வடிவத்திலையும் 12 விளிம்புகள், 8 முனைப்புள்ளிகள், இங்கேயும் 8 முனைப்புள்ளிகள். சரியா? சரி, இப்போ நம்ம அடுத்த வடிவத்துக்கு போக போறோம். இது என்ன வடிவம்? சிலிண்டர், அதாவது உருளை. சரியா? இதுல அதே மாதிரி நாம பக்கங்களை கண்டுபிடிக்க போறோம். பாருங்க, இங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த தட்டையான பரப்பு இருக்குல்ல, இது ஒரு பக்கம். அதே மாதிரி அடிப்பக்கத்துல பாருங்க, இது ஒரு தட்டையான பரப்பு, இதுவும் ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இந்த சைட்ல இருக்கு பாத்தீங்களா, இது இன்னொரு பக்கம். இது எப்படி இருக்குன்னா வளைந்த பரப்பா இருக்கு. வளைந்த பரப்பா இருந்தாலும் இதுவும் ஒரு பக்கம். அப்ப மொத்தத்துல மேல ஒரு பக்கம், கீழே ஒரு பக்கம், இது ரெண்டு தட்டையான பரப்பு. 1 2, இது 1 சேர்த்தோம்னா மொத்தம் 3 பக்கங்கள், 3 ஃபேஸஸ் இருக்கு. 2 ஃபிளாட் ஃபேஸஸும் ஒரு கர்வ்ட் ஃபேஸ். ஸோ டோட்டலாக நம்மளுக்கு 3 ஃபேஸஸ் இருக்கு. ஓகேவா? அடுத்து இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது எட்ஜஸ். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கு, 2 ஃபேஸஸ் வந்து இணையிற இடத்துல நம்மளுக்கு கிடைக்கிறது தான் எட்ஜ். இப்போ இது ஒரு ஃபேஸு, இது ஒரு ஃபேஸ், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இந்த 2 பக்கங்களும் இணையக்கூடிய இடத்துல நம்மளுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா, இதுதான் எட்ஜ். ஆனா இங்க எட்ஜ் வந்து ஸ்ட்ரெயிட் லைனா இல்ல, எப்படி இருக்கு? கர்வ்டு லைனா இருக்கு. அதாவது நேர்கோடா இல்லாம வளைகோடா இருக்கு. அப்ப இது ஒரு எட்ஜ். அதே மாதிரி இந்த 2 பக்கங்கள் நம்ம எடுத்துக்கணும். இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இது ரெண்டும் இணையிற இடத்துல ஒரு எட்ஜ் கிடைக்கும். புரியுதா? இதுவும் அதே மாதிரி தான், நேர்கோடா இல்லாம வளைகோடா இருக்கு, ஸ்ட்ரெயிட் லைனா இல்லாம கர்வ்டு லைனா இருக்கு. அப்போ இதுவும் ஒரு எட்ஜ். ஸோ மொத்தம் இதுல எத்தனை எட்ஜஸ் இருக்கு? 2 எட்ஜஸ், 2 விளிம்புகள் இருக்கு. சரி, இப்போ அடுத்து இதுக்கு எத்தனை முனைப்புள்ளிகள் இருக்கு? முனைப்புள்ளிகள் எங்கேயாவது இருக்கா இதுல? இல்ல. அப்போ சிலிண்டருக்கு நோ வெர்டிசஸ், இதுக்கு முனைப்புள்ளிகள், உருளைக்கு முனைப்புள்ளிகள் கிடையாது. முனைப்புள்ளி ஒன்லி ஒன் கார்னர், ஒன் வெர்டெக்ஸ். சரியா? அப்போ ஒரு கோன், ஒரு கூம்புன்னு எடுத்தோம்னா அதுக்கு 2 ஃபேசஸ், 2 பக்கங்கள், 1 எட்ஜ், ஒரு விளிம்பு, ஒரு முனைப்புள்ளி, ஒரு கார்னர், ஒன்லி ஒன் கார்னர். சரி, ஓகேவா?
ஸ்பியர், கோலம். சரியா? இப்ப இதுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்குன்னு கண்டுபிடிப்போமா? சரி, எத்தனை பக்கங்கள் இருக்கு? ஒரே ஒரு வளைந்த பரப்பு தான் இருக்கு. அப்போ ஒரே ஒரு பக்கம், ஒரே ஒரு கர்வ்டு சர்ஃபேஸ். இப்போ ஒரே ஒரு ஃபேஸ் தான் இருக்கு. சரியா? அடுத்து இதுக்கு எத்தனை எட்ஜஸ்னு கண்டுபிடிக்கணும். இப்ப பாருங்க, இதுக்கு எட்ஜஸ் இருக்கா? இல்ல. ஏன் இல்ல? ஏன்னா ரெண்டு ஃபேஸஸ் மீட் பண்ற இடத்துல தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? எட்ஜ் கிடைக்கும். ஆனா இங்க இருக்கிறதே எத்தனை ஃபேஸ் தான்? ஒரே ஒரு ஃபேஸ், ஒரே ஒரு பக்கம் தான் இருக்கு. அதனால நம்மளுக்கு விளிம்புகள் கிடையாது. அடுத்து கார்னர்ஸ், முனைப்புள்ளிகள். இதுல முனைகள் எங்கேயாவது இருக்கா? இல்ல. அப்போ கார்னர்ஸும் இதுக்கு கிடையாது, முனைப்புள்ளிகளும் கிடையாது. அப்ப நம்ம ஸ்பியர் கோலம் எடுத்தோம்னா இதுக்கு ஒரே ஒரு பக்கம் தான் இருக்கு, ஒன்லி ஒன் ஃபேஸ். மற்றபடி வெர்டிசஸும் கிடையாது, எட்ஜஸும் கிடையாது, முனைப்புள்ளிகளும் இல்லை, அதுக்கப்புறம் விளிம்புகளும் கிடையாது. சரி, இப்போ நாம இது வரைக்கும் ஒவ்வொரு வடிவங்களுக்கும் எப்படி பக்கம் கண்டுபிடிக்கிறது, விளிம்புகள் கண்டுபிடிக்கிறது, முனைப்புள்ளிகள் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ ஒரு முறை நம்ம மீண்டும் ஒரு முறை பார்ப்போமா? ஒரு ரீகேப் பண்ணிடலாம் சின்னதா. சரியா? இப்ப இது என்ன வடிவம்? உருளை. இதுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். 3 பக்கங்கள், சரியான விடை. சரியா? அடுத்து இது என்ன வடிவம்? கனச்செவ்வகம். இதுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு? 6 பக்கங்கள் இருக்கு. Very good. இப்ப அடுத்து இது என்ன வடிவம்? ஸ்பியர், கோலம். இதுக்கு எத்தனை கார்னர்ஸ் இருக்கு? No corners. இதுக்கு முனைப்புள்ளிகளே கிடையாது. வெரி குட் சில்ட்ரன், எல்லாரும் சரியா பதில் சொன்னீங்க. ஸோ வெரி குட். ஓகேவா? நம்ம மீண்டும் அடுத்த தலைப்புல சந்திக்கலாம். Okay, thank you.